அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். அது அவ்வளவு சாதகமான அமைப்பாக பார்க்க முடியாது. எனவேதான் ஏப்ரல் இருபத்தி ஐந்து முடிவதற்குள் இந்த வாரத்தில் மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது ஆறில் குரு சஞ்சரித்தாலும் அவர் மிக விரைவில் ஏழில் நுழைய இருக்கிறார். அவருடன் இணைந்து உச்சம் பெற்று மிக வலுவாக சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியனின் உச்சம் ஆறில் என்பதால் அமோகமான வளர்ச்சி நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உள்ளது. அது மட்டுமல்லாது நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் சனியை விட்டு விலகி பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறார். இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல கிரக மாறுதல்கள் ஏற்படுவதால் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது பல்வேறு வகையில நல்ல பல வாய்ப்புகளையும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது ராஜயோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல பல காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். திட்டமிட்ட அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நல்லபடியாக தீர்வதற்கான வாய்ப்பும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஐந்தாம் இடத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாயும் அவருடன் இணைந்து உச்ச சுக்கிரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே செவ்வாயினுடைய இந்த மாறுதலும் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்ச சுக்கிரமங்கல யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய காலம் என்பது மிக யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணிய பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான யோகங்கள் உங்களை தேடி வரும். சுப காரிய பேச்சுகள்ல முடிவு சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத கூடுதல் லாபம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவற்றில் அதிக அளவு நன்மையும் முன்னேற்றமும் லாபமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புகழ் கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது ஐந்தாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்று நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட புதன் சஞ்சரிப்பது நல்ல மாறுதலை பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு என்பது சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகள் என அனைவருடனும் சன கனகச்சிதமாக அமைந்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய கோரிக்கை நிறைவேறுவதற்கான யோகத்தை புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மூலமாக பணவரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ராகுவும் ஐந்தில் இணைந்து விபரீத யோகத்தை பல மடங்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன், ராகு, புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய நான்கு கிரகநிலைகள் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானமாகிய பதினொன்றில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். கேது லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதோடு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளையும் தடைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அவற்றிலிருந்து முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தள்ளிப்போன காரியங்கள் அனைத்தும் இப்போது மிக விரைவாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சிலருக்கு ஏற்படக்கூடிய மாறுதல் மிக சிறந்த மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் உள்ளது. அது மட்டுமல்லாது ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு மிக விரைவில் ஏழில் நுழைய இருக்கிறார். குருவின் சுப பார்வை இன்னும் சில தினங்களில் ஏழில் நுழைந்ததற்கு பிறகு ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கப் போகிறது. மூன்று பதினொன்று ஆகிய இடங்களிலும் கிடைப்பதால் குருவின் அமைப்பு காரணமாக பல நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக அமைவதற்கான யோகமும் புத்திர பாக்கியம் மற்றும் திருமண பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அதற்கு முன்னதாக உச்சம் பெற்ற சூரியனுடன் இணைந்து மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தின் கடைசி காலகட்டத்தில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைகிறது. சூரியன் ஆறில் உச்சம் பெற்றிருப்பதால் அமோகமான வளர்ச்சி கிடைக்கும். ஏனென்றால் சூரியனை பொறுத்தவரைக்கும் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பார். அதில் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. நூலோக சத்ருஸ்தானம் என்றாலும் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு.
குரு பகவானும் மிக விரைவில் சப்தமஸ்தானத்தில் வாசம் செய்ய போகிறார். எனவே அனைத்திலும் மிக சிறந்த அளவில் முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று மூன்று மற்றும் நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக நான்கில் அமர்ந்திருப்பது நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக உங்களது சிறு முயற்சி கூட நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அர்த்தாஷ்டக சனியால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகளை நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தி விட மாட்டார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் கணிசமான லாபம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டு பல புதிய தொழில் உள்ளிட்ட பல பணிகளை மேற்கொள்ளலாம். அவை அனைத்தும் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் மிக வலுவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே பல வகையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் உச்சம் பெற்று ஐந்திலும் குரு ஆறிலும் இருப்பது அமோகமான மாற்றத்திற்கு அடித்தளம் இடுவதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல பிரச்சனைகளை பெண்மணிகள் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை சந்தித்து வரக்கூடிய உத்தியோக ரீதியான சிரமங்களும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் சிறந்த முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தனித்திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான யோகமும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த தருணத்தில் நிச்சயமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிட்சமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.